எல்லாருக்கும் ரொம்ப நன்றி வந்ததுக்கு. ஹாட்ஸ்பாட் ரொம்ப பர்சனலி க்ளோஸ் ஆன ஃபிலிம். ஏன்னா என்னோட ஃப்ரெண்ட்ஸ் தான் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க, சுரேஷ் அண்ணா அண்ட் பாலா. என் மேலே ஒரு முழு ட்ரஸ்ட்னால மட்டுமே இதை அவங்க ப்ரொடியூஸ் பண்ணாங்க. ஸோ அதுக்கு ரொம்ப நன்றி. அண்ட் ஒர்க் பண்ணியிருக்கிற ஆக்டர்ஸ் நிறைய பேர், kalaiyarasan, Sandy master, Aditya Bhaskar, சுபாஷ், கௌரி கிஷன், நம்மு அபிராமி, ஜனனி, சோஃபியா, இன்னும் நிறைய பேர் நடிச்சிருக்காங்க. எல்லாருமே கதையை நம்பி, என்ன நம்பி இந்த படத்துல வந்தாங்க. அண்ட் பயங்கர ஃப்ரெண்ட்லியா, பயங்கர ரொம்ப கம்ஃபர்டபுளா இருந்தது அவங்களோட ஒர்க் பண்றதுக்கு. ஸோ அவங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. And technicians, music director, editor Muthaiyan, Van, Sathish Raghunathan, cameraman Gokul Bina, எல்லாருமே ரொம்ப சிறப்பாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. அண்ட் ஹாட்ஸ்பாட் நீங்கள் Trailer பார்த்துருப்பீங்க. எப்படி சொல்றது, நான் இதுக்கு முன்னாடி என்னோட அந்த short films yours shamefully 1, 2 அது என்ன இம்பாக்டை கிரியேட் பண்ணுச்சோ கிட்டத்தட்ட அதே மாதிரி ஒரு இம்பாக்டை தான் இந்த படம் கிரியேட் பண்ணுன்னு நம்புறேன். மனசாட்சிக்கு விரோதமா ஒரு தப்பான விஷயத்த எப்பவுமே சொல்லக்கூடாது. எத்திக்கலி இல்லை பொலிட்டிக்கலி இன்கரெக்டா இருக்கிற விஷயங்களை கண்டிப்பா சொல்லிடவே கூடாதுன்னு அப்படின்றதுல ரொம்ப கேர்ஃபுல்லா இருப்பேன். அண்ட் இந்த படத்துலையும் அதே மாதிரி தான் எத்திக்கலி பொலிட்டிக்கலி இன்கரெக்டா எதையுமே சொல்லலை. அண்ட் படம் Trailer உங்களுக்கு அதான் பாலா சொன்ன மாதிரி don't judge a book by its cover அப்படின்ற மாதிரி தான். ஸோ நீங்கள் படத்தை பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு இதுக்கான ஆன்சர் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அதான் ரொம்ப சோஷியலி ரெஸ்பான்சிபிளாக தான் பண்ணியிருக்கோம். And yeah, so thank you direction team எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. எல்லாம் ஏன்னா இந்த படம் வந்து ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட 2 வருஷம் கிட்ட ஆயிடுச்சு. பட் எப்போ ஒர்க் அப்படின்னாலுமே முதல்ல வந்து என்னை தாண்டி அவங்க தான் நிறைய ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ டைரக்ஷன் டீம் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. நிறைய பேர் இருக்காங்கன்றதுனால பேர் சொல்ல மிஸ் பண்ணிடக்கூடாது, ஒருத்தரை மிஸ் பண்ணா தப்பாயிருன்றதுனால. அண்ட் வேலு பிஆர்ஓ ரொம்ப நல்லா ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு இந்த ஈவெண்ட் ஆர்கனைஸ் பண்றதுல இருந்து நிறைய விஷயங்கள். ஸோ அவருக்கும் ரொம்ப நன்றி, thank you. என்ன உனக்கு மட்டும்? Okay. And Dinesh Kannan, திட்டம் இரண்டு என்னோட ப்ரொடியூசர். இந்த படம் பாலா அண்ட் சுரேஷ் நான் ரெண்டு பேருமே புது ப்ரொடியூசர்ஸ் அப்படின்றதுனால அதை கொண்டு சேர்க்கறதுல சில சிரமங்கள் இருந்தது. ஸோ அப்படி இருக்கிற பட்சத்தில் தினேஷ் உள்ள வந்து அதை ரொம்ப எங்களுக்கு எப்படி சொல்றது, ரொம்ப சப்போர்ட்டிவா இருந்து கரெக்டாக அதை ரீச் பண்ண ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ thank you again. கண்டிப்பாக ப்ரெஷ் ஷோ போடுவோம். ஸோ அப்போ நீங்கள் பாருங்க, பார்த்து உங்களோட கருத்தை சொல்லுங்க. Thank you, thank you so much, thank you.